ஸ்வர்ணம் அந்த ஊர்லயே செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தவங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் இருந்தான். அவனும் பொறுப்பே இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தான். இவன் இப்படி பொறுப்பே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கிறானே, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டாதான் திருந்துவானோ என்னமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொர்ணம் செல்வத்துக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. மனைவி கீதாவும் வீட்டுக்கு வந்தா. ஏமா கீதா, நீ தான் இனி இந்த குடும்பத்தையும் செல்வத்தையும் பொறுப்பா பாத்துக்கோணும். அவன் ஊதாரித்தனமா இருக்கிறான், அவனுக்கு புத்திமதி சொல்லி புரிய வையுமா அப்படின்னு மாமியார் சொல்லவும், எல்லாமே இவங்க கண்ட்ரோல்லையே வச்சுக்கணும்னு நினைச்சா நான் எங்க குடும்பத்தையும் இவங்க பையனையும் பாத்துக்கிறது? அந்த பீரோ சாவியை என்கிட்ட கொடுத்தாதானே எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்க முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு திட்டினா கீதா. அதுக்கப்புறம் கீதாவும் செல்வமும் அவங்க அறையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க?
ஆமா கீதா, நம்ம கல்யாணத்துக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ட்ரீட் கேட்டாங்க. அதுக்காக அம்மா கிட்ட போய் காசு கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி ரொம்ப அசிங்கமா போச்சு
அப்படின்னு வருத்தப்படவே, இனி பணத்துக்காக கவலைப்பட வேணாங்க. அவங்க கிட்ட போய் 5க்கும் 10க்கும் கை கட்டி நிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நான் சொல்றபடி நீங்க கேட்டா மட்டும் போதுங்க அப்படின்னு மனைவி சொல்லவே செல்வமும் அதுக்கு ஒத்துக்கிட்டான். மறுநாள் ஸ்வர்ணா ஹால்ல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ செல்வம் வந்தான்.
அம்மா, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
எதுக்குப்பா செல்வம்?
நான் புதுசா தொழில் தொடங்கலான்ட்டு இருக்கேன்.
அதை கேட்டதும் சொர்ணம், அவ்வளவு பணத்துக்கு நான் எங்கப்பா போவேன்? தொழில் தொடங்குற அளவுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லப்பா அப்படின்னு சொர்ணம் சொல்லவே,
அம்மா, அதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த வீட்டை அடமானமா வச்சு அதுல இருந்த வர காசை தாங்கம்மா
அப்படின்னு ரொம்ப பணிவோட கேட்டான். அத்தை, பொறுப்பே இல்லைன்னு வாயால சொன்னா மட்டும் போதுமா? ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானே அவரும் தொழில் செய்து முன்னுக்கு வருவாரு அப்படின்னு நம்பிக்கை வார்த்தை கொடுத்தா கீதா. ஸ்வர்ணமோ கீதாவுடைய வார்த்தையில நம்பிக்கை வச்சு மக நீட்டிய பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. நாட்களும் சென்றது. ஒரு நாள்,
வீட்ல யாராவது இருக்கீங்களா?
யாருப்பா நீங்க நடு வீட்டுக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு இருக்கிறீங்க?
நாங்க ஃபினான்ஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். செல்வம் எங்கே?
இப்போ செல்வம் இல்லப்பா, வெளியில போயிருக்கான். என்ன விஷயம்?
ஏமா, செல்வம் 2 மாசமா வாங்கின காசுக்கு வட்டியே கட்டல. ஆபீஸ்ல இருந்து வட்டி பணத்தை வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி சரி, 2 மாசம் வட்டி பணத்தை கொடுங்க, நாங்க கிளம்புறோம்
அப்படின்னு ஆபீசர் சொல்லவும் மருமக கீதாவும் ஸ்வர்ணமும் அவங்கள பார்த்து ரொம்ப பயந்தாங்க. அத்தை, இப்ப என்னத்த பண்றது? அவரு வீட்ல இல்லாத நேரத்துல இவங்க வந்து நடு வீட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்த. அத்தை, உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நகையையும் கொடுத்துடலாம், இப்போதைக்கு சமாளிச்சிடலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அத்தை அப்படின்னு மருமக சொல்லவும் மாமியார் சொர்ணமும் மருமக சொல்றத கேட்டுட்டு சிறுக சிறுக சேர்த்தி வைத்திருந்த பணத்தையும் நகையையும் அரைமனதோட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கீதா அந்த ஆபீசர் பின்னாடியே போனா. எப்பா ஆபீசர்களா, கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லவும், விட்டா பணத்தை எடுத்துட்டு ஓடிடுவீங்க போல.
இல்ல மேடம், நாங்க எதுக்கு அப்படி பண்ண போறோம்? நீங்க சொன்ன மாதிரியே அந்த அம்மா கிட்ட இருந்து வட்டி பணத்தை கேட்டு வாங்கிட்டேன்.
எல்லா பணத்தையும் நகையையும் எடுத்து வை, ஒத்த ரூபா குறைஞ்சிடக்கூடாதான் அப்படின்னு கீதா அவங்க கிட்ட இருந்து எல்லா பணத்தையும் வாங்கிட்டு கமிஷன்னு சொல்லி ஒரு 100 ரூபாய் மட்டும் எடுத்து கொடுத்தா. இந்த பக்கம் ஸ்வர்ணம் பணம் நகையெல்லாம் போய் தன் மகன் தொழில் செய்து தன்னையும் காப்பாத்துவான்னு ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க ஸ்வர்ணம். அதுக்கப்புறம் செல்வம் வீட்டுக்கு வந்தான். யாப்பா செல்வம், தொழில் தொடங்குறேன்னுட்டு வீட்டை அடகு வச்சு பணம் வாங்கினியப்பா, அதுல இருந்து லாபம் ஏதாவது வருதா?
எம்மா, தொழில் தொடங்கியே 3 மாசம்தான் ஆச்சு. அதுக்குள்ள எப்படி லாபம் கிடைக்கும்? 6 மாசமாவது ஆகணும். அதுக்கப்புறம்தான் நமக்கு வருமானமே வரும்
அப்படின்னு நம்பிக்கையா சொல்லவும் ஸ்வர்ணமும் அதை கேட்டு எதுவுமே பேசல. அன்னைக்கு சாயந்தரமே மருமக கீதா, அத்தை, நானும் உங்க பையனும் எங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு 10-15 நாள் இருந்துகிட்டு வரோமே, எனக்கும் எங்க அம்மாவை பார்க்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கிட்டு மருமக கீதாவும் செல்வமும் கிளம்பி போனாங்க. அம்மாவை ஏமாற்றி சுருட்டிய பணத்தை எல்லாம் வச்சு நண்பர்களுக்கு ட்ரீட் கொடுத்து குடி கும்மாளமும் அடிச்சான் செல்வம். செல்வமும் மருமக கீதாவும் வீட்ல இருந்து போய் ரெண்டாவது நாளே ஒரு தொழிலதிபர் ஸ்வர்ணத்தோட வீட்டுக்கு வந்தாரு. யாருங்க நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? கதவை தட்டாம நீங்க வாட்டுக்கு உள்ள வரீங்க
எம்மா, நீங்க 3 மாசத்துல வீட்டை காலி பண்ணிருவேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னும் காலி பண்ணாம இருக்கீங்க. இந்த வீட்டை உங்க பையன் வித்து 3 மாசம் ஆச்சு.
அதை கேட்ட ஸ்வர்ணத்துக்கு ஒரே அதிர்ச்சி. என்னங்க சொல்றீங்க? வீட்டை காலி பண்ணணுமா? இந்த வீட்டை வித்துட்டாங்களா? இல்லையே, என் பையன் செல்வம் இந்த வீட்டை அடமானந்தாப்பா வச்சிருக்கான். நீ சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. அதுக்கு மாசம் மாசம் வட்டியையும் கட்டிக்கிட்டு இருக்கான். நான் கூட 2 மாசம் வட்டி கட்டாம அவனுக்காக என் நகையையும் பணத்தையும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும்,
உங்க பையன் உங்களை நல்லா ஏமாத்திருக்கான். மொத்த பணத்தையும் அவன் வாங்கிக்கிட்டு போயிட்டான். நீங்க தயவு செய்து வீட்டை காலி பண்ணுங்கம்மா
அப்படின்னு சொல்லவும் ஸ்வர்ணம் ரொம்ப கலங்கி போய் நின்னாங்க. தன் கணவர் வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு வர முடியாம ரொம்ப தவிச்சு போனாங்க. அது மட்டும் இல்லாம சொந்த மகனை ஏமாற்றியதை நினைச்சு ரொம்ப மனசு உடைஞ்சு போனாங்க ஸ்வர்ணம். என்ன கீதா, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே 2 பேரும் கிளம்பி போனீங்க, இங்க வந்திருக்கீங்க? ஆமா, இது யாரோட வீடு? உங்க அட்ரஸ கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு ரொம்ப நொந்து போய் பேசினாங்க ஸ்வர்ணம். அத்தை, இது எங்களுடைய சொந்த வீடு. உங்க மகன் வாங்கினது. அந்த வீட்டை வித்து தான் இந்த வீட்டை வாங்கினோம் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மாமியார், இது உங்களுக்கு நம்பிக்கை துரோகமா தெரியலையா? தொழில் செய்யறேன்னு சொல்லி தானே அந்த வீட்டை அடமானமா வைக்கிறதுக்கு என்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்க. அது மட்டும் இல்லாம வட்டி கடனை கட்டணுங்கிறதுக்காக என் பணத்தையும் நகையையும் எடுத்து கொடுத்தேனே, இது உங்களுக்கு நம்பிக்கை துரோகமா தெரியலையா? ஆமா, இருக்கிற பணத்தை எல்லாம் உங்க கண்ட்ரோல்லையே வச்சுக்கிட்டா நாங்க என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு பிறகு இந்த சொத்தெல்லாம் இவருக்கு தானே வரும். அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு தான் நினைச்சுக்கோங்க அப்படின்னு கீதா சொல்லவும் அதை கேட்ட மாமியார், டேய் செல்வம், நீ மன்னிக்க முடியாத பாவத்தை பண்ணிட்ட. உங்க அப்பா வாழ்ந்த வீட்டை வித்துட்ட. பெத்த தாயை ஏமாத்தினதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிப்படா. ரொம்ப அழுதுகிட்டு போனாங்க ஸ்வர்ணம். அத பார்த்த செல்வம் ரொம்ப அமைதியா இருந்தான்.
கீதா, என்ன நீ பணத்துக்காகத்தானே அம்மா கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கினோம். நீ அம்மாவை நம்ம வீட்லயே இருக்க சொல்லியிருக்க வேண்டியது தானே. அவங்க எங்க போவாங்க, பாவம் வயசானவங்க
அப்படின்னு செல்வம் சொல்லவும், வாயை கொஞ்சம் மூடுறீங்களா? உங்க அம்மாக்கு தான் வயக்காட்டு பக்கத்துல ஒரு குடிசை வீடு இருக்குல்ல, அங்க போய் தங்கிப்பாங்க. ஒன்னும் கவலைப்படணும்ட்டு அவசியம் இல்ல.
சில மாதங்களும் போனது. செல்வமும் சேர்வாரோட சேர்ந்து சூதாட்டமும் குடி பழக்கமும் வந்துச்சு. இந்த பக்கம் ஸ்வர்ணம் வயக்காட்டை குத்தகைக்கு விட்டு அதுல வர வாடகை பணத்தை வச்சு சாப்பிட்டு மீதி பணத்தை சேமிக்கவும் ஆரம்பிச்சாங்க. பெத்த மகன் இருந்தும் அனாதையா வாழ்ந்து கொண்டிருந்தாங்க ஸ்வர்ணம். ஒரு நாள் கீதாவுடைய வீட்டுக்கு போலீஸ் வந்துச்சு. சார், எதுக்கு என் புருஷனை கைது செய்றீங்க? அவரு என்ன சார் பண்ணாரு?
ஏம்மா, உன் புருஷன் தொழில் செய்றேன்னு சொல்லிட்டு இல்லீகல் பிஸ்னஸ் செய்துட்டு இருக்கான். ஐயோ சார், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பணத்தை கொடுத்தேன். அவன் 6 மாசத்துல லாபத்தோட தரேன்னு சொன்னான். ஏண்டா, யாரு என்ன சொன்னாலும் நம்பி பணத்தை முதலீடு பண்ணுவியா? எல்லாம் உன் பேர்ல தான் நடக்குது. நீ தான் அவங்களுக்கெல்லாம் பாஸ்ன்னு சொல்றாங்க. எல்லா பிஸ்னஸுக்கும் சீல் வச்சாச்சு. இனி இந்த வீடு தான் பாக்கி
அப்படின்னு போலீஸ் சொல்லவும் 2 பேரும் வீட்டுக்கு வெளியே வந்தாங்க. அதையெல்லாம் பார்த்த ஊரு மக்கள்,
பெத்த தாய்க்கே நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்களுக்கெல்லாம் இதுதான் நிலைமை. என்ன ஆச்சுன்னு பாத்தியா? ஆமா ஆமாண்டி, உலகத்துல மன்னிக்க முடியாத பாவம் நம்பிக்கை துரோகம் தான்
அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. கீதா வீடு போய் புருஷன் போய் குழந்தை இல்லாம கடைசியில வீட்டு வேலை செய்து தன் வாழ்க்கைய ஓட்டினா. செல்வம் ஒரு சோம்பேறி. எந்த வேலைக்கும் போகாம சோம்பேறித்தனமாகவே இருப்பான். அந்த ஒரு ஜனங்க எத்தனையோ பேரு செல்வத்துக்கு புத்தி சொல்லியும் அவன் கேட்கல. கடைசியில செல்வம் உதவி கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டான். பக்கத்தூர்ல பெரிய பணக்காரர் ஒருத்தர் இல்லாதவங்களுக்கு நிறைய பண உதவி கொடுத்து உதவுறாருன்னுட்டு ஒருவர் செல்வத்துக்கு சொன்னாரு. அதை கேட்ட செல்வம் அவரை பார்க்கறதுக்காக கிளம்பி போனான். பணக்காரர் பெருமாளின் பங்களா வீட்டு வாசல்ல நின்னு கொண்டிருந்தான் செல்வம். அப்போ வீட்டு வாசல்ல 2 செக்யூரிட்டி செல்வத்தை தடுத்து நிறுத்தினாங்க.
தம்பி, யாரு நீ? எங்க உள்ள போற
அப்படின்னு அதட்டலாக கேட்டாங்க அந்த செக்யூரிட்டி.
ஐயா, நான் பெருமாள் சாரை பார்க்கணும். அவர்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன். இந்த அழுக்கான துணியெல்லாம் போட்டுட்டு இங்கே வராத. இந்த மாதிரி அழுக்கான துணியெல்லாம் போட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளே போக முடியாது. அது மட்டும் இல்லை, இப்பெல்லாம் அவரை பார்க்க முடியாது. போ போ, போயிட்டு ஒரு மாதம் கழிஞ்சு வா.
அப்படின்னு செக்யூரிட்டி செல்வத்தை விரட்டினாரு. செல்வம் ரொம்ப கவலையோட நின்னு கொண்டிருந்தான். அப்போ அந்த வழியா ஒரு பெரியவர் போனாரு. அவர் செல்வத்தை பார்த்து,
தம்பி, ஏன்பா கவலையா இருக்க? என்ன ஆச்சு?
அப்படின்னு பரிதாபமா கேட்டாரு அந்த பெரியவர்.
ஐயா, இந்த பங்களால இருக்க முதலாளி ஐயாவை பார்க்க வந்தேன். ஆனா செக்யூரிட்டி இந்த உடை அணிஞ்சிருக்கிறனால என்னை உள்ள அனுப்ப மாட்டேங்கிறாரு. எனக்கு ஏதாவது உதவி கேட்டு வந்தேன் ஐயா. தம்பி, கவலைப்படாத, அவரு ஊர்ல இல்ல. நீ போயிட்டு ஒரு மாசம் கழிஞ்சு வா, அவர் உனக்கு கண்டிப்பா உதவி செய்வாரு.
அறிவுரை சொன்னாரு அந்த பெரியவர்.
ஒரு மாசம் வரைக்குமா? ஐயா, எனக்கு வேலை இல்லை, எதுவும் இல்லை. நான் எப்படி சாப்பிடுவேன், எங்க இருப்பேன்?
வருத்தத்தோட அவனே கேட்டான்.
தம்பி, அது வரைக்கும் எங்கேயாவது வேலை செஞ்சு பிழைச்சிக்கோ. ஐயா, எனக்கு எந்த வேலையுமே தெரியாதுங்க ஐயா. இது வரைக்கும் நான் எதையுமே கத்துக்கிட்டதில்லை.
ரொம்ப கவலையோட சொன்னா செல்வம்.
சரிப்பா, என் கூட வா.
அந்த பெரியவர் தன் கூட அழைச்சிட்டு போனாரு. அங்க ஒரு பெரிய துணி கடை இருந்தது. கடையோட பின்புறத்துல சில வேலையாட்கள் துணிகளை எடுத்து வச்சு கொண்டு இருந்தாங்க.
தம்பி, அதோ அங்க ஒரு துணி மூட்டை இருக்குல்ல, அதை எடுத்துட்டு இங்க வா.
அப்படின்னு பெரியவர் சொல்ல செல்வமும் அந்த வேலையை செய்தான்.
தம்பி, நீ இப்ப செஞ்சியே அதுதான்ப்பா வேலை. நான் சொல்றத செய்தா கூலியா உனக்கு நான் பணம் தரேன்.
ஒரு நல்ல அறிவுரைய சொன்னாரு அந்த பெரியவர். செல்வமும் அந்த கடையில சொன்ன வேலையெல்லாம் செய்தான். சில நாட்கள்லயே வேலைய கத்துக்கொண்டான். ஒரு மாதமும் ஆனது.
ஐயா, நான் பெருமாள் ஐயாவை பார்க்க போறேன். அவர்கிட்ட இருந்து பண உதவியை வாங்க போறேன். இப்போ என்கிட்ட இருக்கிற கூலி பணத்தை வச்சு ஒரு நல்ல துணியை வாங்கி போட்டுட்டு அவரை போய் பார்க்குறேன். எனக்கு நீங்க பெரிய உதவி செய்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா
அப்படின்னு செல்வம் சொன்னான். அதை கேட்ட பெரியவர்,
தம்பி, இப்ப நீ தான் வேலையை கத்துக்கிட்டியே, அப்புறம் எதுக்கு தம்பி அந்த பணக்காரரை போய் பார்த்து உதவி கேட்கணும்?
தன் சந்தேகத்தை கேட்டாரு பெரியவர்.
எனக்கு அந்த பணக்காரர் உதவி செய்வாரு, நிறைய பணமும் தருவாரு. அப்படி இருக்கும் பொழுது நான் எதுக்கு உழைச்சு சாப்பிடணும்?
அவர் இல்லாதவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் மட்டும்தான்ப்பா உதவி செய்வாரு. நீ தான் நல்லா இருக்கியே அப்படின்னு பெரியவர் சொல்ல, இல்லைங்கய்யா, என்ன தடுக்காதீங்க. அவர்கிட்ட உதவி வாங்காம நான் போக மாட்டேன். பெருமாள் ஐயாவை பார்க்க புறப்பட்டான் செல்வம். அந்த பெரிய பங்களா வீட்டுக்கு முன்னாடி போனான். செக்யூரிட்டி செல்வத்தை பார்த்த உடனேயே உள்ள போ சொல்லி சொன்னாங்க. செல்வத்துக்கு ஒரே ஆச்சரியம். பெரியவர் சொன்ன மாதிரியே நல்ல துணி போட்டுட்டு வந்தோன்ன செக்யூரிட்டி என்னை உள்ள விட்டுட்டாங்க. ரொம்ப சந்தோஷத்தோட உள்ள போனா செல்வம். உள்ளே போன செல்வத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. ஐயா பெரியவரே, நீங்களா? நீங்க தான் அந்த பணக்காரர் முதலாளியா? அப்புறம் எதுக்குயா உங்க கடையிலேயே எனக்கு வேலை கொடுத்தீங்க? அன்னைக்கே பண உதவி பண்ணியிருந்தா நான் ஊரை பார்த்து போயிருப்பேன்ல. எதுக்குயா ஒரு மாசம் கழிஞ்சு என்னை வர சொன்னீங்க? அடுக்கடுக்கா கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தான் செல்வம். தம்பி, நான் அன்னைக்கே உனக்கு பண உதவி பண்ணியிருந்தா நீயும் அந்த பணத்தை வாங்கிட்டு ஊரு பக்கம் போயிருந்திருப்ப. அந்த பணமும் சில நாட்கள்லையே கரைஞ்சும் போயிருந்திருக்கும். மீண்டும் நீ பழைய மாதிரி தான் சோம்பேறியா இருந்திருப்ப. அதனால உனக்கு என்ன பயன்? இப்போ நீ இந்த 30 நாள்ல நல்லா தொழில் கத்துட்டு இருக்க. உன்னுடைய சோம்பேறித்தனமும் போயிடுச்சு அப்படின்னு பெரியவர் பெருமாள் முதலாளி சொல்லவும் அதை கேட்ட செல்வம் தன் தவற உணர்ந்தான். அந்த பெரியவர் பெருமாள் முதலாளிக்கு மனசார நன்றி சொன்னா செல்வம். ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் பண்ண தவற எனக்கு தெளிவா எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இனி நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன், உழைச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா செல்வம். ஒருவர் உழைக்காமல் சோம்பேறியாகவே இருந்து கடைசியில அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்டுதான் சாப்பிடணும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அடுத்த 2 மாதத்துக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறனால வீடியோவை என்னால் சரியாக அப்லோட் பண்ண முடியாது. ஆனால் வர நவம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி வர தடங்களுக்கு ரொம்ப சாரிங்க.